ஒரு மன சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. நூலகங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு நூலகங்களில் நிறைய அனுபவங்கள் இருக்கு. நான் நூலகங்களுக்குள் நிறைய வாசித்து பழகினவன். சமீப காலங்களில் பணி நிமித்தமாக நான் அங்கே விருதுநகர் மாவட்டத்தில் வேலை பார்க்குறேன். அங்கே ஒரு மாவட்ட நூலகம் இருக்குது, ஒரு கிளை நூலகம் இருக்குது. நான் விருதுநகர் மாவட்டத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நூலகத்தில் உள்ளே நுழைஞ்சு சில புத்தகங்களை கேட்குறேன். கேட்கும் பொழுது அந்த நூலகர் அந்த அம்மா, சார் அந்த ரேக்கில் இருக்குது சார், கொஞ்சம் எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது சார். நானும் தேடி பார்ப்பேன், நூல்கள் கிடைக்காட்டி வந்துடுவேன். ஒரு அரசு அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய இரண்டாம் நிலை அலுவலர், ஐடி கார்டு போட்டு தான் போகிறோம். நாங்கள் கேட்கும் பொழுதே அந்த அம்மா அப்படி சொல்லுவாங்க. நூலகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு ஒரு வகையான வெறுப்பு இருந்தாலும் சரி, நூல்கள் இருக்கும், நூல்களை பாதுகாக்கவாது செய்கிறார்கள்னு நம்ம பேசாமல் வந்துடுவோம். ஆனால் அதற்கெல்லாம் நேர் மாறாக இந்த தேனி மாவட்ட மைய நூலகம் இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன். அதனால் இந்த தேனி மாவட்ட மைய நூலகத்துக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தோழர் இதயநிலவனுடைய நூல் அறிமுக விழா. இதயநிலவனுடைய மனிதவளமே வெற்றியின் மூலதனம் என்ற ஒரு நூலை மட்டும் வைத்து, அதுவும் 17 கட்டுரைகள் உள்ள ஒரு நூலை, 96 பக்கங்கள் உள்ள ஒரு நூலை, தங்கேஸ்வரன் போன்ற ஒரு மிகப்பெரிய மதிப்புரை ஆய்வு நோக்கம் உள்ள ஒரு நபர் தனியாக பேச இருக்கிறார். அதற்கு முன்பாக ஏறக்குறைய ஒரு 4 பேர் பேசி முடித்து விட்டோம். புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நெருக்கி சொல்லியாச்சு. நான் திரும்ப பேசும்போது கூறியது கூறல் வந்து கொண்டே இருக்கும். அதான் Rajila views பேசிட்டார்ல, அதுதான் ஒரு அருணழகு பேசிட்டார்ல, அதுதான் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். ஆக இது மாதிரியான நிகழ்வுகளில் அடுத்தடுத்து பேசக்கூடிய நபர்கள், அடுத்து நம்முடைய லட்சுமணகுமார் வேறு இருக்கார், அவர் ஒரு தயாரிப்பாளர் இருக்கார். லட்சுமணகுமார் தொடர்பாக சொல்லும்போது நான் அவருடைய நூல் மதிப்புரை தொடர்பாக ஏறக்குறைய ஒரு 100 புத்தகங்களை வாசித்து அவர் கொடுத்துருக்கார். நான் இப்போ வாசிச்சுட்டு இருக்கிறேன். உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு நூல் மதிப்புரையாளர் மருத்துவர் லட்சுமண பெருமாள் வந்திருக்காரு, அவரும் பேசுகிறார். இது போன்ற நிகழ்வுகளில் இன்னும் இதை கொஞ்சம் விரிவுபடுத்தியிருக்கலாம். அவங்களோட மாவட்ட செயலாளர் வந்திருக்கார், மாவட்ட தலைவர் இருக்காங்க, மாவட்ட துணை செயலாளர் இருக்காங்க, மாவட்ட துணைத் தலைவர், மாவட்ட பொருளாளர் உள்ளிட்ட குழுக்கள் இருக்காங்க. இது இதயநிலவனுடைய ஒரு நூலை மட்டும் பற்றி பேசாமல் இதயநிலவனுடைய படைப்புலகம், ஏறக்குறைய 10 நூல்கள் எழுதி 11வது நூல் எழுதியிருக்கக்கூடிய ஒரு நபர், சிறுகதை எழுத்தாளர், நாவலாசிரியர். அதுவும் அவர் எழுதிய 2வது நாவல் ஓரெண்டே ரெண்டு நாவல் கல்வி சூழல், கல்விக்கூடங்கள் தொடர்பான அதிர்வலையை ஏற்படுத்திய நாவல், பரிசு பெற்ற நாவல். அவர் எழுதிய உடைத்தோடல் சிறுகதை தொகுப்பில் சிறுகதைகள் எல்லாம் அற்புதமான சிறுகதை. இது தவிர்த்து வெளியில் வந்து பார்த்தோம்னா கவிஞர் ஒரு சங்கர் மாதிரி, இயக்குனர் சங்கர் என்ன பண்ணுவார்னா ஜென்டில்மேன் படம் எடுத்தார். ரொம்ப சீரியஸான படம். சங்கரை பற்றி எல்லாருமே பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கும்பொழுது ஆசுவாசப்படுத்துறதுக்காக காதலன் எடுத்தார். காதலன் படம் போச்சு, சங்கர் எவ்வளோதானா அப்படின்னாங்க. அடுத்து இந்தியன் எடுத்தார். ஜென்டில்மேனை காட்டிலும் very serious subject Indian. Indian பயங்கரமாக போயிட்டு இருக்கும் பொழுது ஜீன்ஸ் உள்ள விட்டார். ஜீன்ஸ் அது ஒரு களத்துக்கு கொண்டு போச்சு. அதுக்கடுத்து முதல்வன் அவருடைய நான் அதோடு நிப்பாட்டிக்கிறேன். இது வந்து ஒரு படைப்பாளிக்குரிய ஒரு திறன். ஒரு சங்கர் மட்டும் இல்லை, இதய நிலவன் அப்படி கொடுத்துருக்காரு. இதய நிலவன் மட்டும் இல்லை, காமத்துறையும் அப்படி தான் பண்ணுவார். காமத்துறையுடைய படைப்புகள் படிக்கும்போது கோட்டை வீடு எழுதி முடிச்சுட்டு அலையோசை, இது அலைவரிசை சின்ன புத்தகம், ஏறக்குறைய 150-200 பக்கங்களுக்கு கோட்டை வீடு வாசிச்சவனுக்கு காமத்துறை புத்தகமாக யோசிக்கும் சின்ன புத்தகம். அந்த அலைவரிசை வாசிக்கும் பொழுது அடுத்தடுத்து போகும். இது காமத்துறைக்கான நிகழ்ச்சி இல்லை, இருந்தாலும் ஒரு வாசகர் என்ற முறையில் நான் குறிப்பிட்டேன். அதே மாதிரி தான் அல்லியுதியா. அல்லியுதியினுடைய சுப்பாரெட்டி பூர்வீகம் குருநாவலுக்கு உள்ளே போயிட்டு வெளியே வந்தோம்னா தேனி அல்லிநகரத்தில் கிளம்பி அப்படியே என்ன பண்ணலாம், வடபுதுப்பட்டி போய் ஒரு சுற்றி சுற்றி வந்துடலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு குருநாவல். அது தொடர்பாலாம் சின்ன சின்ன அரங்குகளை தான் நாங்கள் பேசிட்டோம். ஒரு பரந்துபட்ட அளவில் படைப்பாளிகளை கொண்டாட வேண்டும். அதுவும் ஒரு படைப்பாளியுடைய எல்லா படைப்புகளையும் குறித்து பேச வேண்டும். குறைந்தது நேர கட்டுப்பாடு நீங்கள் வச்சால் 2 மணி நேரத்தில் நிகழ்ச்சி நடத்துறதா இருந்தால் ஒரு படைப்புக்கு அரை மணி நேரம்னு வச்சு ஒரு 4 படைப்பையாவது 4 புத்தகங்களையாவது பேச வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த இடத்துல நான் வைக்கிறேன். இந்த நாவல், இந்த சுய முன்னேற்ற புத்தகம், இதில் சொல்லுவாங்க, கண்ணதாசன் ஒரு வரி சொல்லுவார், எப்படியெல்லாம் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்தவன் நான், அதனால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்கு அறிவுரை சொல்லுகிற யோக்கியதை எனக்கு இருக்கிறது என்று சொல்வார். இதே நேரம் அதான் சொல்றார், நான் 12ஆம் கிளாஸில் ஃபெயிலானேன். அதுக்கடுத்து என்ன பண்ணேன், ஒரு வேலைக்கு போனேன். ராஜராஜ சோழன் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு பணிகளை செய்து கொண்டேன். ஏறக்குறைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் செய்த பணிகளுக்கு ஈடான பணி.
அதே மாதிரியான ஒரு அனுபவம் எல்லாத்துக்கும். நீங்கள் இப்போ நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் அல்லிவுதரை கூப்பிட்டு ஒரு உங்களுடைய தன் வரலாறு சொல்லுங்கன்னா அவ்வளவு தொழில்கள் அவர் பண்ணியிருக்கார். அவருடைய டூ வீலரில் அவர் போகாத இடமே இல்லை. காமத்துறை அது மாதிரி ஒவ்வொரு படைப்பாளிக்கும் ஏற்படக்கூடிய ஒரு எங்கேயுமே சமரசம் ஆகிக்க மாட்டோம். எனக்கும் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. ஒரு படைப்பு திறன் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு தொழிலுக்குள் தன்னை திணித்துக் கொள்கின்ற பொழுது அங்கே ஏற்படக்கூடிய விரிசல் சமரசங்கள் அவனை அங்கே நிறுத்தினால் இருப்பான், நிறுத்தாவிட்டால் வெளியே வந்து கொண்டு இருப்பான். இதய நிலவன் அந்த வகையைச் சேர்ந்த படைப்பாளி. 17 கட்டுரைகள், 17 கட்டுரைகளையும் 17 வகையான அனுபவங்கள். இந்த 17 வகையான அனுபவங்களும் நம்மை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டத்துக்கு இழுத்து செல்லும். குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நான் அந்த புத்தகத்துலேருந்தே வாசிச்சிடறேன், நல்லாயிருக்கும். எனக்கு அது படிக்கும் பொழுது இதை இங்கே சொல்ல வேண்டும்னு நினச்சேன். நல்ல கலராக பொண்ணு வேணுமா? ஆமாம். நல்ல வசதி வாய்ப்போடு வேணுமா? ஆமாம். படிச்சிருக்கணுமா? ஆமாம். ஒழுக்க சலுக்கமாக வேணுமா? ஆமாம். அப்படிப்பட்ட அருமையான ஜாதகம் ஒன்று வச்சிருக்கேன். இது அந்த ஒரு கட்டுரையில் வரக்கூடிய ஒரு விஷயம். சுற்றிலும் அரண் அமைப்பு அவசியம் என்ற கட்டுரை எண் 9ல் அவர் சொல்கிறது. இதில் அந்த கடைசியில் அப்படி ஒரு ஜாதகம் என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு தொழிலை, அதுவும் ஒரு பொய்யை உச்சமாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய். எந்த ஜாதகத்திலேயாவது பொண்ணு கலராக இருக்குன்னு எழுதியிருக்கானா, பொண்ணுடைய உயரம் எழுதியிருக்கானா, பொண்ணுடைய படிப்பு இருக்கா, பொண்ணுடைய குணநலன் இருக்கா, எதுவுமே இல்லை. ஜாதகம் என்பது வேறு. ஆனால் அவனை என்ன பண்ணுறது, அந்த வாடிக்கையாளனை கவருவதற்கான ஒரு யுக்தி அதுதான். இது கந்தர்வனுடைய ஒரு கதை, கனவுகளின் இது கதைகளின் தேசம் ஒரு கதை. அந்த கதையை நான் படித்தேன் நான், ஒரு சிறுகதை. அந்த சிறுகதையில் ஒரு கோயில் தளம், அந்த கோயில் தளத்தில் டூரிஸ்ட் கைடாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த டூரிஸ்ட்டை கூப்பிட்டு போய் அறிமுகப்படுத்துவார். அப்போ போகும்பொழுது ஒவ்வொரு இடமா சொல்லுவார், ராமருடைய பாதம் இங்கேயும் பட்டது அப்படிம்பாங்க. அப்படியா? அப்படிமா? ஆமாம், ராமேஸ்வரத்தில் ஒரு கால் வச்சார், அதுக்கடுத்து தூக்கி வைக்கும்போது இங்கேயும் வச்சார். அப்படியா? இங்கே தான் சீதை இளைப்பாறினாங்க. அப்படியா? இது மாதிரி கதைகளை சொல்லிக்கிட்டே போவாங்க. அந்த டூரிஸ்ட் கைடுடைய பணி அதான் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி கைடுகளை யாரும் வந்தாங்கன்னா சொல்லுங்கள், நான் கூப்பிட்டு போகிறேன், மற்றவங்களாம் நிறையா ஃபீஸ் வாங்கியா, நான் கம்மியாக வாங்குவேன் அப்படின்ட்டு நிறையா கடந்துட்டு போயிடுவா. வேறு விஷயம். இது தொழில் ரகசியம். ஒரு தொழிலை ஒருவன் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அந்த தொழிலுக்குள் தன்னை முழுமையாக திணித்துக் கொள்ளுதல் என்பது ஒன்று. அதே போல் அந்த தொழிலை அவன் நேசிப்பது என்பது ஒன்று. இரண்டாவது, மூன்றாவது, அந்த தொழிலாகவே அவன் மாறிவிடுவான், அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுவான். என்னுடைய அன்புக்குரிய நண்பர் விஜயராஜ் காந்தி வந்திருக்கிறார். ஒரு இந்த நேரத்தில் நான் இந்த வார்த்தை சொல்கிறப்ப எனக்கு ஞாபகம் வந்தது. இப்போ விஜயராஜ் காந்தியும் அண்ணன் சிவாஜி தமிழ்மணி 3 பேரும் சேர்ந்து பரீட்சைக்கு படிக்கணும்னு ஒரு நாடகம் தயாரிச்சிருந்தாங்க. அந்த நாடக தயாரிப்பு கடம்பூர் தான் நடந்தது. தயாரிப்பில் இருக்கின்ற அந்த 2 நாளுமே விஜயராஜ் காந்தி ஒரு முழு நடிகனாக மாறிவிட்டார்.
அங்கே சென்னையில் போய் பார்க்கும்போது வேறு விதமாக இருக்கும். அது அர்ப்பணிப்பு. அந்த இடத்துல ஒரு முழு நடிகனாக மாறும். இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் தேவை. சா. மாடசாமி ஒரு நூலிலே சொல்லியிருக்கிறார், ஒவ்வொருவரும் வெளிப்படுவதற்கு ஒரு தருணம் வேண்டும். அப்படி ஒரு தருணம் கிடைத்து விட்டால் அதை காண கோடி கண்கள் வேண்டும் என்று சொல்வார். அதைத்தான் நாம் இங்கு பார்க்கிறோம். இந்த நூல் முழுவதும் தன்னம்பிக்கை தொடர்பான நூல், சுய முன்னேற்றம் தொடர்பான நூல். இன்றைக்கு தன்னம்பிக்கை தொடர்பாக, சுய முன்னேற்றம் தொடர்பாக நிறைய எழுதிட்டு வர்றாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எழுதுகின்ற எழுத்தாளன் எந்த தளத்தில் நின்று எழுதுகிறார், இதை எழுதியவர் யார், எழுதியவர்களுடைய பின்புலம் என்ன, எல்லாரும் எழுதுறாங்க. இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளில் வேலை பார்க்கக்கூடிய அனைவரும் எழுதுகிறாங்க. இன்னைக்கு எழுதுவதற்கு சுலபமாக இருக்கக்கூடிய நூல் இதுதான். எனக்கு எங்கள் ஊரில் தான் ஒரு தம்பி எழுதினார் ஒரு புத்தகம், முன்னேற 3 படிகள்னு ஒரு புத்தகம் எழுதினார். இல்லை, சாதனைக்கு சாலை. அதுக்கப்புறம் ஒரு புத்தகமே போடல. நான் கூப்பிட்டு கேட்டேன், என்ன தம்பி தீர்ந்து வச்சுன்னு. ரொம்ப சுலபம். அடுத்தவருக்கு யோசனை சொல்வது என்பது எளிது. நீ அப்படி செய், இப்படி செய், அதை பண்ணு, இதை பண்ணு, நேரா போ, அப்படி போ, இது சொல்லலாம். ஆனால் சொல்லுகின்ற விதம், சொல்லுகின்ற தன்மை, எந்த தளத்தில் நின்று நீ சொல்லுகிறாய் என்பதுதான். இங்கே விதைநிலவன் தான் எந்த தளத்தில் நின்று இதை சொல்கிறார், தான் யார் என்பதை அவர் மிக அழகாக அவருடைய முன்னிலை சொல்லியிருக்கிறார். நம்முடைய Rajila சொன்னது மாதிரி தான் காரல் மார்க்சினுடைய ஒரு வரியை அவர் மேற்கோள் காட்டியிருக்கிறார். இந்த உலகத்தில் மனித உழைப்பை நீக்கிவிட்டு பார்த்தால் கல்லும் மண்ணுமே மிஞ்சும் என்ற மார்க்சினுடைய வரி ஒன்று. இரண்டாவது, முடிக்கின்ற பொழுது நீ விரும்பியதை யார், நீ விரும்பாததை யார் சொன்னாலும் செய்யாதே, நீ விரும்பியதை உலகமே எதிர்த்தாலும் செய்து முடி என்ற லெனினுடைய தத்துவத்தை சொன்னார். மார்க்சில் தொடங்கி லெனின் முடிக்கிறார். அதேபோல் திருக்குறளிலிருந்து நிறைய எடுத்து ஆண்டிருக்கிறார். மிக கவனமாக திருக்குறளுக்குரிய உரைகளை அவர் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது ஒரு தெளிவோடு தேர்ந்தெடுத்திருக்கிறார். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய குறளோவியத்திலிருந்து திருக்குறளுக்கான உரைகளை எடுத்திருக்கிறார். இது நோக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இங்கே எங்கேயும் அவர் ஒரு கோஷத்தை சொல்லவில்லை. தம்பி தமிழ்மணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். எங்களுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, தொடர்ந்து கவிதைகள் எழுதியிருக்கக்கூடிய தமிழ்மணி உள்ள மேடைக்கு வரலாம் வாங்க. சரி, இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை என்றால் நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் தான் நம்ம முடிவு பண்ணிருக்கோம். அடுத்தடுத்த நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது. இன்னொன்று, இங்கே நான் அந்த அரங்கத்தில் வந்ததுக்கப்புறம் நான் பார்த்த ஒரு விஷயம், இங்கு இந்த விழாவை நடத்துவது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய தேனி வட்டார கிளை. அப்போ எழுத்தாளர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் என்ற முறையிலும் இதயநூலுடைய நண்பர்கள் என்ற முறையிலும் தோழர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம். அதில் மாற்று கருத்தில் வந்து தான் ஆகணும். என்ன, அது காமுத்துறை வந்தாகணும், Rajila வந்தாகணும், அருணழகு வந்தாகணும், நான் வரணும், தமிழ்மொழி வரணும். அதை தவிர்த்து சகோதர அமைப்புகளைச் சேர்ந்த நிறைய நபர்கள் வந்து உண்மையிலே அவர் இளங்கோவன் ஐயா வந்திருக்காரு, உமா நாராயணன் பதிப்பகத்திலிருந்து, அது மாதிரி நம்முடைய இயக்குனர் சீனிவாசன் வந்திருக்காரு. இது மாதிரி எல்லோரும் வருவது, எல்லோரும் சேர்ந்து ஒரு படைப்பாளியை கொண்டாடுவது ஆரோக்கியமான விஷயம். இந்த கொண்டாட்டங்கள் தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். நம்முடைய வண்ணதாசன் ஒரு நிகழ்ச்சியிலே தேனி மாவட்டத்திற்கு வந்திருக்கின்ற பொழுது ஒரு நிகழ்ச்சியில் பேசும் பொழுது ஒரு 4 வருடங்களுக்கு முன்பு அல்லது 5 வருடங்களுக்கு முன்பு என்று நினைக்கிறேன், ஒரு நிகழ்ச்சியிலே அவர் பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை சொன்னார். அது மிகைப்படுத்திய வார்த்தை வாசகம் என்றாலும் கூட அதில் பொருள் இருக்கிறது. மிக சிறப்பாக சொன்னார். நான் மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது ஏறி நின்று கொண்டு ஒரு பூவெடுத்து கீழே வீசினால் அந்த பூ ஒரு படைப்பாளியின் மீதுதான் விழும். அவ்வளவு படைப்பாளிகள் தேனி மாவட்டத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அது உண்மைதான். நிறைய படைப்பாளிகள் இருக்கக்கூடிய மாவட்டம் தேனி மாவட்டம். சென்ற புத்தக திருவிழாவில் நம்ம தம்பி தமிழ்மணி அவர்கள் கணக்கிட்டதை போல 235க்கும் மேற்பட்டவர்கள் புத்தகங்கள் போட்டிருக்கிறார். இவ்வளவு படைப்பாளிகள் இங்கே இருக்கிறார்கள். ஒரு புத்தகம் போட்ட நபரில் தொடங்கி அதிகமான புத்தகங்கள் போட்டவர் வரை, ஒரு பத்திரிகையில் தன்னுடைய கவிதை வந்த நபர் தொடங்கி சதா சர்வகாலமும் எல்லா பத்திரிகைகளுக்கும் எழுதுவதையே தன்னுடைய வேலையாக கொண்டிருக்கக்கூடிய காமுத்துறை வரையில், மிகைப்படுத்த என்ன சொல்றேன், என்ன கோச்சுக்கூடாது, என்ன வரையில் அவ்வளவு படைப்பாளிகள் இங்கே இருக்கிறார்கள். அவ்வளவு படைப்பாளிகளை வைத்து நாம் இயங்கிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தளம் தனித்தனியாக இருக்கலாம், அது வேறு விஷயம். நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்பது வேறு. நாங்கள் கொள்கை சார்ந்து அல்லது அமைப்பு சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்தாளர்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்திலே நாங்கள் எங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அமைப்பின் சார்பாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் படைப்பாளிகளுக்கு நாங்கள் ஆலோசனைகள் வழங்குகிறோம், அவங்களோட படைப்புகளை சந்தைப்படுத்துகிறோம். அது எங்களுடைய பணி, அது தனியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் மனிதநேயமிக்க படைப்பாளிகள் இங்கு யார் எழுதினாலும் அவர்கள் அமைப்புக்குள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அவர் அமைப்பு சாராதவராக இருந்தாலும் அல்லது ஒரு சிறு அமைப்பில் இருந்தாலும் அவரை அழைத்து அவரை பாராட்டுகின்ற ஒரு பக்குவத்தை, ஒரு பண்பை எங்களுக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் வழங்கியிருக்கிறது. அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் காலங்களில் நாங்கள் அதை செய்வோம். இன்று இதயநூலுடைய இந்த மனிதவளமே வெற்றியின் மூலதனம் என்ற ஒரு நூல் அறிமுகம் என்பதும் ஒரு நூல் விமர்சனம் என்பதும் நாம் எல்லோரும் சந்திக்கிறதுக்கான ஒரு மைய புள்ளிதான். இதிலிருந்து நாம் தொடங்குவோம். கூடிய விரைவில் ஒவ்வொரு படைப்பாளியை பற்றியும் இதே அரங்கில் போதும், 50 பேர் இருந்தால் போதும். இதே அரங்கில் ஒவ்வொரு படைப்பாளியை பற்றியும் 2 மணி நேரம் நம்ம பேசுவோம். அந்த படைப்பாளியுடைய நூல்களை பற்றி பேசுவோம். அந்த நூல்களில் அவர்கள் கையாண்டிருக்கின்ற யுத்தியை பற்றி பேசுவோம். அவர் உருவாக்கியுள்ள பாத்திரங்களை பற்றி பேசுவோம். இதயங்களுடைய ஓரெண்டு என்ற நாவலில் இருக்கக்கூடிய கவிதாவுடைய பாத்திரம் மிக அற்புதமான பாத்திரம். ஒரு புரட்சி பெண்ணாக அவர் படைத்திருப்பார். அது மாதிரியான பாத்திரங்கள் அடுத்து யார் படைப்பிலே வருகிறது? சுப்பாரெட்டியின் பூர்வீகத்திலே அல்லி உதயன் கொடுத்திருக்கக்கூடிய பாத்திர படைப்பு. அதேபோல் குதிப்பு நாவலிலே காமுத்துரை சொல்லியிருக்கக்கூடிய பாத்திரம். இது எல்லாம் விட தமிழ்மொழியுடைய சிறந்த சிறுகதை. தொடர்ந்து முகாமியிலே அவர் அந்த முகாமி என்ற வார்த்தைக்கு, அந்த வார்த்தை தொடர்பாக ஒரு மிக பெரிய விவாதம் நடந்தது. இதுதான் முகாமின்னு சொல்லுவாங்களான்னு சொல்ற அளவுக்கு கூடிய ஒரு சிறு தொகுத்து அவர் கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து கொடுக்கல, அவர் நேரம் இல்லை. அவர் மிக பிஸியான, I am very busy எழுத்தாளர்னு அவர் மாறிட்டார். நிறைய பேர் அப்படித்தான். இங்கே இப்போ ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு படைப்பாளி இருக்காரு. அந்த படைப்பாளி ஏதாவது ஒரு பரிசு வாங்கிடுவார். அந்த பரிசுக்காக அவர் பாராட்டி அவர் என்ன பண்ணுவான், அடுத்து எழுத விடாம பண்ணுவான். உண்மையிலே அது போன்ற பாராட்டுகள் பரிசுகள் எங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிறேன். இந்த மாதா இருக்காருன்னா மாதாவுடைய மிகப்பெரிய திறமை மொழிபெயர்ப்பு. தொடர்ந்து மொழிபெயர்ப்பு அரங்கத்திலே அவர் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு முறையும் ஒரு 2 அல்லது 3 வாரங்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பத்திரிகை அவரோட மொழிபெயர்ப்பு. அது ஒரு இயங்குதளம். ஏன்னா குறிப்பிட்ட நபர்கள் எனக்கு தெரிந்த நபர்கள், எனக்கு தெரியாத நபர்கள் இங்கே இருக்கலாம், நிறைய பேர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த விழாவில் நான் ஒரே ஒரு விஷயத்தோடு முடித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு படைப்பாளியை அந்த படைப்பை அவன் எழுதி முடித்ததற்கு பின்பு அந்த படைப்பாளியை கொண்டாட வேண்டும். அவனுடைய படைப்புகள் தொடர்பான ஒரு விமர்சனத்தை, விமர்சனம் என்பது பூனை கோழி இல்லை, கோழி தன் குஞ்சை கவ்வுவது போன்ற விமர்சனத்தை, பூனை கோழி குஞ்சை தூக்குவது போல அல்ல, பூனை கோழி தன்னுடைய குஞ்சை தூக்குவது போன்ற ஒரு என்ன சொல்லுவோம்னாக்க ஒரு தடவி விடக்கூடிய, அவனை உசுப்பேத்தி விடக்கூடிய ஒரு விமர்சனத்தை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும்.
கோழி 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 குஞ்சு.
அதனால் நிறைய படைப்புகள் உண்டாகும், படைப்பாளிகள் உருவாகிறார்கள். எப்படி கரிசல் இலக்கிய கழகம் என்று ஒன்று தனியாக நடந்து கொண்டிருக்கு. விருதுநகரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களெல்லாம் ஒன்று சேர்த்து நம்முடைய மாவட்டத்திலே கடந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த வீபா ஜெயசீலன் தான் அந்த கரிசல் இலக்கிய கழகத்தை உருவாக்கி 2 ஆண்டுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய படைப்பாளிகள் உருவாக்கிறார்கள். விருதுநகரில் பார்த்தோம்னா எப்போ பார்த்தாலும் படைப்பரங்கம் நடந்துட்டு, அதற்கு இம்மியளவும் சளைத்ததல்ல தேனி இலக்கிய படைப்பு.
நம்மளை மதுரை வட்டார வழக்கு மொழிகள் அல்லது மதுரை வழக்கு சொற்களுக்குள் நம்மளை வந்து திணித்து விட்டாங்க. நாம் வேறு, மதுரை வேறு. நான் அப்படித்தான் சொல்லுவேன். நமக்குள் ஒரு நளினம் இருக்கும், நம்முடைய படைப்புகளில் ஒரு மென்மை இருக்கும், நம்முடைய படைப்புகளில் ஒரு அழகியல் இருக்கும். மதுரை வட்டார வழக்குகளில் இருந்து நாம் வேறுபட்டு தான் இருக்கும். நீங்களே நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளர் நூலை எடுங்க, நம்ம படைப்பாளர் நூலை எடுத்து படிச்சு பாருங்க, இருக்கும். ஆனால் தேனி படைப்புலகம் என்பதும் தேனி இலக்கிய களம் என்பதும் வேறு. எதிர்காலத்தில் நாம் இங்கு ஒரு கரிசல் இலக்கிய வட்டார கழகம் உருவாக்கியதைப் போல் தேனி வட்டார இலக்கிய கழகம் ஒன்றை எல்லோரும் சேர்ந்து உருவாக்க வேண்டும். அதை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.